காரணம் தெரியுமா அது வரலாறு ஆன்மீகம் பொருளாதாரம் இதே சொல்லுவாங்க ஆனா அம்மா பட்டியல் வெளியேற்றம் ஏன் என்பதை பற்றி தெளிவாக எழுதி ஒரு மிகப்பெரிய ஆவணம் அது வேற யாரும் எழுத இன்னைக்கு வரையில எழுத பட்டியல் வெளியேற்றம் என்றால் என்ன ஏன் எதற்கு எப்படி என்ற ஆதாரங்களோடு சயின்டிபிக்கா அதெல்லாம் மேட்ரு எதை சொன்னாலும் அறிவார் ரீதியாக பிற சமுதாயம் ஏற்றுக்கொள்கிற வகையிலே பிற சமுதாயம் நம்மை கண்டித்து நீதிமன்றம் செல்ல முடியாத வகையிலே

நமக்கு வேணுங்கிற என்சைக்ளோபீடியா தர முடியாது இது என்சைக்ளோபீடியா நீங்க அம்மா எழுதுற புத்தகத்துல இன்னொரு எவிடன்ஸ் இருக்கு எப்பவுமே கையாளாத எவிடன்ஸ் மரபணு மரபணு சார்பாக மரபணு யாராருக்கு எத்தனை வீடம் எந்தெந்த மக்களுக்கு எந்தெந்த மக்களோடு தொடர்பு இருந்தது ஏன் இருந்தது என்பதை பற்றி எல்லாம் அவர்கள் ராஜாடி பார்வையார் அழுது பார்வையில் ராஜாடி பார்வை

தான் பிறந்த இனத்தின் செழுமைக்காக எப்படி முருகையா பாடுபட்டு இருக்க எனக்காக பாடுபடுகிற பிறந்த இனம் ஒருங்கிணைய வேண்டும் செழுமை பெற வேண்டும் படிப்பு பெற வேண்டும் பெருமை பெற வேண்டும் என்ற எண்ணத்துக்காக இதெல்லாம் வந்து ஒரு இது எப்படி சொல்லுவது என்றால் ஒரு இன புரட்சியாளர்கள் தங்களை இருக்கின்ற இடத்திலே தான் இருந்து கொண்டு தங்கள் பிறந்த இனத்துக்காக பாடுபட்டு அவர்கள் நான் சொன்ன இந்த மூன்று வசதிகளும் ஏராளமாக வருவதற்கு முன்னர் தன்னுடைய சமுதாயத்திலே அவர் படித்தார் சமுதாயத்தை நேசித்தார் சமுதாயத்தை பூஜித்தார் சமுதாயத்தை சுவாசித்தார்

ஒரு சின்ன பையன் இன்னும் சொல்ல போனா எனக்கு வயது இப்ப வேண்டாம் விட்டுருங்க என்னோட வயது நான் சொல்லுறேன் என்ன பயந்து எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு வயது நான் இன்னைக்கு வரைக்கும் கார் நான் தான் ஓடுவேன் என் சேரி யாரும் இன்னைக்கு கொடுக்க மாட்டேன் இந்தியா முழுவதும் ஓடுறேன் காசி நான் நினைச்சேன்னா போக மாட்டேன் இந்தியா முழுவதும் சென்று பார்த்தா தான் தெரியும் இந்த தமிழ் சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம் என்று அது வரைக்கும் தெரியும்

ஒரு தனித அடையாது தனித அடையாது தேவந்திரன் தேவந்திரன் இந்திரினதுல இந்திய துணைக்கண்டத்தில் முதன்முதலில் வணங்கப்பட்ட கடவுளரவுதான் அப்பதுக்கு அப்புறம் தான் சிவன் பார்வதி விநாயகர் முதல்ல அதுக்கு அப்புறம் தான் மூத்த இனம் மூத்த இனம் மனித இனத்தில் மூத்த இனம் வணங்கிய இந்திரன் ஐங்கவிதான் ஆச்சல அக விசுபுல கோமான் இந்திரனே சாளம் தேரி என்று வன்னவன் சுப்பி காட்டியே

ஐந்தவித்தான் ஆற்றல் அதன் விசுப்புலாக போமா இந்திரனே சாதம் தெரியும் எந்த இடத்தில் பிறந்திருக்கிறோம் என்பதுதான் முடியும் வல்லுவனை போன்ற ஆண்ட விருந்தகை இதுவரையிலும் பிறக்கவில்லை இனிமேலும் பிறக்க முடியாது அவன் சொன்ன கருத்துக்கு முக்காலம் உணர்ந்தவை அது எக்காலத்துக்கும் பொதுவானது அந்த பொழுதிய கருத்துக்களை நாம் இப்பொழுது கை கெடுத்துக் கொண்டு பொழுதி கொண்டிருக்கிறோம் யாரோ நம்மை எதிர்ப்பவனும்

உங்களுடைய ஆன்மீகத்துக்குள் நீ இறைத்து நிற்கின்ற பொழுது மட்டுமே உனக்கு பெருமை நீங்க வேற எந்த வழிபாடுல போனாலும் ஒரு பெருமை இருக்க இந்த வழிபாடுல தான் பெருமை நீங்க சிவனை வழிபடக்கூடிய சைவ சமயம் ஒரே வார்த்தை சொல்லிடுவா சைவ சமயத்துல எல்லா ஜாதிக்காரங்க இருப்பான் உண்டா இல்லையா அதே மாதிரி முருகன வழிபாடு கௌமாரவாதிக்கு ஒரே வார்த்தை சொல்லிடுவா கௌமாரத்தில் எல்லா சமூகத்திலும் இருப்பான் அவனுக்கு தனியாக நமக்கு முருகன் நம்மளுடைய மருமகன் மகனை திருமணம் பொது அடையாளம் சாத்த வழிபாடு சக்தி வழிபடுதல் சக்தி வழிபடக்கூடியவர் சாத்தம் என்ற பொது அடையாளம் இதெல்லாம் பொதுவாக இருப்பது ஆனால் இந்திரனை வழிபடக்கூடியவர் தேவேந்திர பேரன் மட்டுமே என்பதை நாம் இருக்கக்கூடிய தனித்த அடையாளங்களை சும்மா என்ன போட்டிருக்காங்க சிவனம் போட்டிருப்பான் கண்ணாத்திரம் போட்டிருப்பான் கிட்டாயிரம் போட்டிருப்பான் முருகனம் போட்டிருப்பான் சீரன் மயிலப்படம் போட்டிருப்பான் சுவாமி நீ மகர முதல மணிகளை சேர்த்து நீருந்து நீங்க போடான்னு பார்த்தீங்கன்னா நான் போடுவேன் நான் ஒரு மாதிரி புது இடத்துல வர முடியாது புதலையத்துல வந்தால் என்னுடைய கௌரவம் போயிருந்துச்சு என்னுடைய வழிபாடு அழிந்து போயிடும் அதாவது நான் ஞானம் மீது நான் இப்போ இந்த வழிபாடு அழகு நான் கூறியேன் ஞானிமீனி

இந்த பட்டியல் நிலையம் எதற்கு ராஜபோதவை என்னுடைய குருசாமி சித்தர் தேவாசிர்வாதம் போன்ற மிகப்பெரும் அறிஞர்கள் மிகப்பெரும் அறிஞர் பல்வெட் ஆதாரம் செவ்வப்பட்ட ஆதாரம் கோடைச்சுவடி ஆதாரம் இலக்கிய ஆதாரம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அவர்களை பேச வைத்தும் அவர்கள் பேசினார் சும்மா அவன் பேசல நம்ம தான் வரலாறு பேசணும் நம்ம தான் வரலாறு எழுதணும் வரலாறு படைச்சோம் ஆகவே பார்லிமெண்ட்ல நம்ம வரலாறு எழுதுறோம் இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய சமாச்சாரம் நம்ம ஒருங்கிணைந்து நம்ம ஆட்சியை பிடிக்கணும் என்றால் நம்முடைய ஆன்மீகத்தையும் நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் ஆன்மீகம் இவர்களை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சியராக வர வேண்டும் வேலைகளை நாம் செய்ய வேண்டும் ஹெல்ப்லைன் மனித நேயத்தை போற்றுகிறது நான் சொல்றது ஹெல்ப் வந்து நாட் ஒன்லி ஃபார் தேவேந்திர குல வேளாளர் மனிதனாய் பிறந்த அத்தனை பேருக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும் சார் நிறைய சார் ஏன்னா நீங்க அந்த நோக்கத்துல தான் இதை ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு அடியனுடைய அடியனுக்கு படுது ஆனால் கான்செப்ட் அதுதான் உன்ன உடவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் ஒருவர் நிரந்தரமாக பெற்றுவிட்டால் தான் பிறந்த இனத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் நீங்கள் மனித இனத்திற்கே பாடுபடுகிற பொழுது பிறந்த இனம் ஆட்டோமேட்டிக்கா பெருமை சேர்க்கணும் ஆக நாம் யாருக்காக உழைக்கிறோமோ அந்த மக்களுக்கு மட்டுமல்ல பிற மக்களுக்கும் நாம் உதவிகளை செய்ய வேண்டும் பிற மக்களும் நம்மை போற்ற வேண்டும் பிற மக்களும் நம்மை துதிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்குள் வருவதுதான் ஹெல்ப் லைனுடைய மிகச்சிறந்த

நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் ஆன்மீகம் செதுக்க வேண்டும் என்றால் நாம் நிதர்சனமாக அனைத்து மக்களுக்கும் பாடுபட வேண்டும் நம்முடைய மக்களுக்கு பாடுபடுவதை பார்த்து மற்ற சமுதாயங்கள் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு முன்னோடியாக இருக்கணும் நம்ம இதில் ஹெல்ப் லைன் வச்சு யாருமே வேற சமுதாயத்தாரில் யாருமே செயல்படுத்தலை அதில் முருகையன் சார் முதல் முதல் இதை ஆரம்பிச்சார் எனக்கு நல்லா தெரியும் வந்தார் தான் இந்த ஹெல்ப் லைன் ஆரம்பிக்கிறார் நாங்கள் எங்கேயோ இருக்கும் கோயம்புத்தூர் இருந்துட்டு நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம் நாங்கள் ட்விட்டராக இருந்தாலும் சரி முகநூலாக இருந்தாலும் சரி அல்லது வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி எல்லா இடங்களிலுமே என்னுடைய ராஜாடி பருவி இருந்துட்டு இருக்கு இந்த ராஜாடி பருவிங்கிறது அம்மா மூலியமாக தான் நாங்கள் அது வரைக்கும் கழுகு பருவம் தான் பெருசாக தெரிஞ்சது இல்லை இல்லை ராஜாடி பருவம் அதோட பெருசு வந்து அந்த புத்தகம் எழுதியிருக்காங்க நீங்கள் இந்த பார்வை பார்க்கின்ற பொழுதுதான் யாரால் இந்த சமுதாயத்திற்கு உண்மையிலேயே கொண்டு இருக்கிறார்கள் யார் யார் இந்த சமுதாயம் ஒன்று சேர்ந்து விட கூடாது என்பதற்காக முழு மூச்சாக கூலியை வாங்கிக் கொண்டு வேலை செய்கிறார்கள் இதுக்கு சில அமைப்புகள் கூலியே தரலாம் கூலியே தரலாம் சார் இந்த சமுதாயம் ஒன்று சேர்ந்துட கூடாது இந்த சமுதாயம் உருப்பிடற கூடாது இந்த சமுதாயம் எம்பி எம்எல்ஏ வந்துடக்கூடாது இந்த சமுதாயம் மத்திய மந்திரியா மாநில மந்திரியா வந்துடக்கூடாது இவனை உடச்சுக்கிட்டே இருந்தாலும் என்ன செய்யணும் இவனுக்குள்ள எந்த அமைப்பும் இருக்கக்கூடாது குறிப்பா முருகையா ஆரம்பிச்ச இந்த ஹெல்ப்லைன் லைன் இருக்கக்கூடாது அதுக்காக நாங்க ஏதாவது ஒன்று செய்வோம் உடைப்போம் இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை நான் ஹெல்ப்லைனை மட்டும் சொல்லல இது ஒரு எக்ஸாம்பிள் நாங்க கொடுக்குற ஒரு எக்ஸாம்பிள் தான் எந்த அமைப்பை ஏற்படுத்தினாலும் அது ரெண்டு மூணு பேர் இருக்கான் மூடி வாங்கிட்டு வேலை செய்வோம் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கான் புதுசாக எந்த தலைவங்களும் கொண்டுருவான் இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்வான் புதுசை எவனுமே வரக்கூடாதுன்னு ஒரு பொண்ணே கொடுவானுங்க எதிரி ஆட்காட்டியா மாறுவானு போலீஸ் மாறுவாங்களுக்கு தெரியும் அடியேன் பசுமதி பாண்டியனோடு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் பயணித்தவன் நீங்க சும்மா காலத்தில் வரலீங்க ராஜதேவேந்திர சுவாமி சும்மா காலத்தில் வரல எங்கே எப்படி எவன் நமக்கு எதிரியா வருவான் எப்படி மற்றவன எதிரியா பயன்படுத்துவான் அவன் நமக்குள்ளேயே இருப்பான் அவன் நமக்குள்ளேயே இருப்பான் கேட்ட தேவேந்திரன் சொல்லுவான் ஆனா அவன் யூஸ் பண்றத மக்கியா யூஸ் பண்ணுவான் யாரெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு தலைமையேற்று பாடுபடக்கூடிய இளைஞர்களோ படித்தவர்களோ இருந்தாலும் அவர்களை பொய் வழக்கு போட்டுள்ள இனத்தை அடமானம் வைத்து சம்பாதிக்கக்கூடியவர் உருவாகி இவர்கள் இனக்கூழிகளா வாரக் குழிகளா மாத வர்ற தெரியாது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா கூலி வாங்கக்கூடியவங்கிட்டிருந்து தப்பிக்கணும் ஆக அப்படி குருவாக சன்னிதானம் பேசக்கூடாது என்று நினைத்தால் நான் சமூகத்திலிருந்து வராதன் ஆகிவிடும் நான் ஏதோ ஒரு மரணாலயத்தில் ஏதோ கொடுக்குற பொங்கலையும் கலக்கிற்றோரும் நெய்ச்சோரும் திட்டுவிட்டு இங்கே வந்து ஏதோ நமச்சு வாயவாக நான் தாழ்வாக என்று சூபுராணம் பாடிக்கொண்டு போவதற்கு ராஜதேவேந்திர சுவாமிகளோ தேவேந்திர மடவாலயமோ தயாரில்லை என்னுடைய மக்களோடு மக்களாக மக்களுக்காக இருந்து ஏமது மக்களின் பண்பாடு கலாச்சாரம் நாகரிக மாற்றிகள் இவர்களை காப்பாற்றுகிற வேலையை தேவேந்திர மடாலயம் செய்கிறது ஆகவே தான் இவ்வளவு தூரம் இந்த சப்ஜெக்ட் நான் பேச வேண்டும் நீங்கள் ஒன்று சேரணும் நல்லா இருக்கணும் ஒருவருக்கு ஒருவர் ஒருவரை ஒருவரை அங்கீகரித்து உதவிகள் செய்யணும் இதுதான் ரொம்ப அவசியம் ரொம்ப அவசியம் என்னன்னா இல்லாத எங்களை கூப்பிடணும்னு சொன்ன எனக்கு வந்து போக்குவரத்து எனக்கு ரூம் போடணும் அம்மாவுக்கு கூப்பிடணும் அம்மாவுக்கு போக்குவரத்து ரூம் போடுறீங்க

கோளுடை மண்டரதம் மரவே போற்றி கோலுடை மண்டரம் மாந்தே போற்றி குடையுடை வேந்திரதம் படையே போற்றி மும்மாலை அணிந்தைய முன்னோர் போற்றி மூவேந்தர் வழிவந்த இந்திர மரவே போற்றி போற்றியிடம் போற்றி என் முறைக்கு திரு நன்றி வணக்கம் ஜெய் தேவேந்திரா